எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபிங்க, இன்ஸ்டன்ட் அவல் புளியோதரை மிக்ஸ், இதை தான் பார்க்க போகிறோம். அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி காலங்களில் இதை செய்வாங்க. அந்த காலத்தில் காசி, ராமேஸ்வரம் அந்த மாதிரிலாம் போடுறப்ப எங்கே திரும்பினாலும் ஹோட்டல்ஸ்லாம் கிடையாது, சத்திரங்கள் இருக்கும், அங்கே சாப்பாடு போடுவாங்க. இந்த அவல் புளியோதரை மிக்ஸை கையில் எடுத்துன்னு போயிடுவாங்க. ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடுவாங்க. வெந்நீரை வாங்கிட்டு அதை இந்த மிக்ஸு கூட சேர்த்துட்டா உங்களுக்கு ஒரு உப்புமா மாதிரி, அதாவது புளி அவல் உப்புமா மாதிரி இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் அம்மா, பாட்டிகள் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சுருந்தாங்கன்னா அவசியம் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் பர்ஃபெக்டான இன்ஸ்டன்ட் அவல் புளியோதரை மிக்ஸ் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்ஸ்டன்ட் அவல் புளியோதரை மிக்ஸுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். கெட்டி அவல் நான் நானூறு கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பில் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கப் அப்படிங்கிறது இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். கெட்டி அவல் தான் நல்லாயிருக்கும். நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சலிச்சுக்கலாம், இல்லை ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சிக்கலாம். தண்ணியிலலாம் அலம்பி காயெல்லாம் போடக்கூடாதுங்க. இதுக்கு புளி அளவு பார்த்திங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழம் அளவு எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் நீங்கள் அவல் எடுத்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கோங்க. வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் டம்ளர் சுடு தண்ணி எடுத்து வெந்நீரில் நல்லா ஊற வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அவல் கூட இதெல்லாம் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் உப்பு, அப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் பொடிச்ச வெல்லம். தாளிதம் பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை நிலக்கடலை, அப்புறம் வறுத்து போட வேண்டியது ரெண்டு டீஸ்பூன் எள்ளும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொப்பரை தேங்காய். கொப்பரை தேங்காய் இல்லை அப்படின்னா நம்ம சாதாரணமாக இருக்க தேங்காவை நல்லா வறுத்து சேர்த்துக்கலாங்க. இந்த பொருட்கள்லாம் தோராயமாக எடுத்து வச்சா கூட உப்பு, சாம்பார் பொடி, வெல்லம் அப்படிலாம் கொஞ்சம் கூட குறைச்சா நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம இந்த கெட்டி அவலை மிக்சி ஜாரில் போட்டு ரவை மாதிரி பொடிச்சிக்க போகிறோம். வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. முதல்ல ஒரு கப்பு அவல் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொடிச்சாதாங்க ஒன்று போல் உங்களுக்கு பொடிக்க வரும். அதனால் நிறைய ஜார் நிறைய போடாதீங்க. ஒரு கப்பு அவல் எடுத்துக்கிறேன். ரவை மாதிரி பொடிச்சுன்னு வரேன். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப பெருசு பெருசாக அவல் தெரியக்கூடாது. கோதுமை ரவை அளவுக்கு இருந்தால் கூட பரவாயில்லைங்க. இதை ஒரு பேசனில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு கப்பு அவலையும் இதே மாதிரி பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சாலே போதும். அஞ்சுலேருந்து ஆறு செகண்ட். இப்போ பேசனில் எடுத்து வச்சாச்சு. இரநூறு எம்எல் வெந்நீரில் ஊற வச்ச அந்த புளிக்கரைசலை நல்லா கெட்டியாக கரைச்சி கொடுங்க. நிறைய தண்ணி விட்டு புளிக்கரைசல் ரெடி பண்ணக்கூடாது. கொஞ்சம் புளி பாக்கி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை ரசம் செய்யக்கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் அதிக அளவு தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ ஒரு முக்கால் கப்பு புளிக்கரைசல் ரெடியாக இருக்குது. இதில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச மஞ்சள் பொடி, அடுத்தது பார்த்திங்கன்னா வெல்லம், சாம்பார் பொடி. சாம்பார் பொடி நான் வீட்டிலேயே அரைச்சதுங்க. இதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். நம்ம நார்மலாக அரைக்கக்கூடிய சாம்பார் பொடி, அதில் சோம்பெல்லாம் இருக்கக்கூடாது, முக்கியமாக அதை பார்த்துக்கோங்க. பொடிச்ச வெல்லம், அதாவது நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் போடுறதா இருந்தால் நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா புளிக்கரைசலில் மிக்ஸ் பண்ணிக்கணும். கல்லுப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் எடுத்தது. நீங்கள் சால்ட்டு, டேபிள் சால்ட்டு கூட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண அந்த புளிக்கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவலில் சேர்த்துட்டு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே உதுத்து கொடுத்துட்டே வாங்க. இது எந்த அளவுக்கு நமக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புட்டெல்லாம் செய்கிறப்ப எப்படி வெந்நீர் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பெசருவோம், அந்த மாதிரி பெசரணும். எடுத்து வச்ச அத்தனை சாமானும் ரொம்ப கரெக்டாக இருந்தது. புளி அளவாகட்டும், சாம்பார் பொடி, உப்பு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருந்தது. நம்ம இந்த மாதிரி பெசரிட்டு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு கூட பார்க்கலாங்க. உங்களுக்கு உப்பு அதிகமாக வேணும், இல்லைனா கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும், இல்லை கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேவையான பொருட்களை கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் கலந்து வச்ச அந்த புளிக்கரைசல் எல்லாமே சேர்த்துட்டு இந்த மாதிரி கையால் திரும்ப திரும்ப நல்லா பெசரி விடுறேன். நம்ம சேர்த்த புளிக்கரைசல் ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பெசறின அப்புறம் கையில் அப்படி பிடிச்சி பாருங்கள். பிடி கொழுக்கட்டை மாதிரி நல்லா டைட்டாக அப்படியே உடையாமல் இருக்கணும். இந்த ப்ராசஸிங் ரொம்ப முக்கியங்க. ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே புட்டு மாதிரி பொல பொலன்னு இருக்கும். இப்போ கூட நீங்கள் திரும்பவும் டேஸ்ட் பார்த்துக்கலாங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். அடுத்தது தாளிதம் ரெடி பண்ணலாம். வாணலியில் முதல்ல எள் எள்ளையும் தேங்காவையும் வறுத்துக்கலாம். வெறும் வாணலியில் எள் முதல்ல வறுக்கணும். வெள்ளை எள்ளோ கருப்பு எள்ளோ உங்களுக்கு எது கிடைக்குதோ ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொப்பரை தேங்காவும் எள்ளு பொரிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக போட்டுட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே நம்ம எடுத்து ஜாரில் மாற்றிடணுங்க. ரொம்ப அதிக அளவு சூடு இருந்தால் உங்களுக்கு இந்த தேங்காய் வந்து தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். நார்மலாக இருக்கிற தேங்காய் அப்படின்னா பல்லு பல்லாக கீறி நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் முதல்ல சேர்க்குறேன். முதல்ல பச்சை நிலக்கடலையை நல்லா ஆயிலில் பொரியணும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து அடுத்தடுத்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்க்கலாம். இப்போ கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரிய ஆரம்பித்தோடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதையும் சேர்த்துட்டு ஒரு நாலு வரமிளகாங்க அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே எல்லாமே ஒன்று போல் அந்த பொன்னிறமாக ஆகணுங்க. இது கொஞ்சம் பொரிஞ்சுன்னு இருக்கப்பயே அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு ஆறுக்கு கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஆயிலில் கொஞ்சம் கூட அந்த கருவேப்பிலையுடைய மாய்ஸ்சர் இருக்கக்கூடாதுங்க. நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது பதினஞ்சு நாள் ஒரு மாதம் வச்சுருந்தா கூட கெட்டே போகாது. கடைசியாக நான் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதுவும் சேர்த்து அந்த பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த அவல் மிக்ஸை எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுட்டு உடனே கரண்டியால் அந்த அவல் மிக்ஸ் எல்லாம் தாளிதத்தோடு சேர்கிற மாதிரி சேர்த்துடணும். ஏன்னா நமக்கு தாளிதம் கீழே இருந்துட்டு எல்லா அவல் மிக்ஸையும் சேர்க்கறதுக்குள்ளே தாளிதம் தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் முதல்ல நாலு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்க அந்த அவல் மிக்ஸையும் சேர்த்துட்டு சிம் ஃப்ளேமில் பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் தொடர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம நல்லா புளிக்கரைசல் போட்டு நல்லா ஊற வச்சுட்டோம். அது சாஃப்டாக எடுத்து இல்லையா, இது நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா இதை நல்லா சிம் ஃப்ளேமில் வறுக்க வறுக்க பார்த்திங்கன்னா ரவை மாதிரி ட்ரையாக போயிடுங்க. இப்போ அவல் மிக்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் வறுத்து பார்த்தேன். கையில் அந்த எண்ணெய் பிசுக்கே இல்லை. அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே வறுத்து வச்ச அந்த எள்ளு, தேங்காய் இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறப்ப இதுவும் வறுபடுறப்ப அந்த எள்ளில் இருக்கிற அந்த எண்ணெய் பசை, தேங்காயில் இருக்க எண்ணெய் பசைலாம் சேர்ந்து நம்ம அப்படி தொடுறப்பே கையிலெல்லாம் எண்ணெய் பிசுக்கு வருங்க. இந்த அளவுக்கு நம்ம வறுத்தாதான் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த இன்ஸ்டன்ட் அவல் புளியோதரை மிக்ஸ் வறுக்கிற முறைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி ஈரரிசியை அரைச்சின்னு வந்து இடியாப்பம் புட்டுக்கெல்லாம் வறுத்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஈரரிசி பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். நம்ம வறுக்க வறுக்க கொஞ்சம் கொஞ்சமாக அளவு குறையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த அவல் பார்த்திங்கன்னா புளிக்கரைசலோடு சேர்க்குறப்ப நிறையா இருக்கும். வறுபட வறுபட கொஞ்சம் அளவு குறைஞ்சிடும். இப்போ கையில் எடுத்து நீங்கள் பாருங்கள், அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கும், ரவை மாதிரி நர நரன்னு இருக்கும். அந்த டைமில் இப்போ அடுப்பை நிறுத்திடுறேன். இந்த வாணலி சூட்லேயே இருக்கட்டும். முடிஞ்ச வரைக்கும் நல்ல பெரிய அகலமான வாணலி எடுத்துட்டிங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே நல்லாவே வறுபட்டுரும். பாருங்கள் எவ்வளோ அளவு குறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. முதல்ல வாணலி முழுக்க இருந்தது, வறுத்ததுக்கப்புறம் நல்ல அளவு குறைஞ்செடுத்து பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் தாராளமாக வெளியவே வச்சுருந்தா கூட ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கலாங்க. இது ஏர்டைட் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. முக்கியமாக வயசானவங்களுக்கு இதை செஞ்சு வச்சுருவாங்க. ஈவினிங் ஒரு கப்பில் கொடுப்பாங்க. அதை கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றப்ப அந்த புளிப்பு, உப்பு, காரம், இனிப்பு, உமிழ்நீரோடு அந்த அவலை ஊற வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இதையே நாம் ஒரு டிஃபனாக செய்யலாம் அப்படின்னா, நான் இப்போ எடுத்துட்ட அளவு அந்த அவல் மிக்ஸை எடுத்து வச்சுட்டேங்க. நல்லா கொதிக்கிற வெந்நீர் ஒரு முக்கால் கப்பு இன்ஸ்டன்ட் அவல் புளியோதரை மிக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ஒரு அரை கப்பு வெந்நீரை இப்படி மேலாக நல்லா தெளித்து விட்டால் மாதிரி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சா போதுங்க. புட்டு மாதிரி அவ்வளோ சாஃப்டாகிடும். அதனால் நீங்கள் இதை டிஃபனாகவும் நைட்டுக்கோ காத்தாலைக்கு சாப்பிட்லாம். ட்ராவலுக்கு முக்கியமாக ஹோட்டல்லாம் சாப்பிட இஷ்டம் இல்லை அப்படிங்கிறவங்க இதை எடுத்துன்னு போயிட்டு வெந்நீர் கிடச்சா போதும். இதுக்கு சைடிஷ் வேணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே வேணும்னாலும் கெட்டி தயிர் வச்சு நம்ம சாப்பிட்லாங்க. எல்லாருமே இந்த வீடியோ பார்த்தோன்னே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ட்ரெடிஷ்னலான இந்த இன்ஸ்டன்ட் அவல் புளியோதரை மிக்ஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.